ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் குழந்தைகள் அனைவரும் பெரிய ஆலமரத்தின் கீழ் தாத்தாவை சுற்றி அமர்ந்து கதைகள் கேட்க விரும்பினர். ஒரு நாள் மீரா என்ற சிறுமி கேட்டாள், தாத்தா, நம்ம ஊரில் இருக்கிற எல்லா கிணறுகளும் ஏன் வட்டமாக இருக்கின்றன? சதுரமோ மூவரசமோ இல்லையே? தாத்தா சிரித்தார். குழந்தைகளே, கிணறு சதுரமா இருந்தால் மூலைகளில் மண் அதிகம் தள்ளும். அப்போ சுவர்கள் உடைந்து போகும். ஆனா கிணறு வட்டமா இருந்தால் அழுத்தம் எல்லா இடத்திலும் சமமாக பகிர்ந்து கொள்ளும். அது நண்பர்கள் கைப்பிடித்து வட்டமா நிற்பது போல. குழந்தைகள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். மேலும் தாத்தா சொன்னார், வட்டமாக குழி தோண்டுவது சுலபம். வேலை செய்யும் மக்கள் சுற்றி சுற்றி தோண்ட முடியும். மூலைகளில் நின்று சிரமப்பட வேண்டியதில்லை. ரவி சத்தமாக கேட்டான், அப்போ அதிக தண்ணீர் வரும் தாத்தா? தாத்தா சிரித்தார். ஆம், வட்ட கிணறு சதுரத்தை காட்டிலும் அதிக தண்ணீர் வைத்துக் கொள்ளும். அதனால் கிராமத்துக்கு நிறைய நல்ல குடிநீர் கிடைக்கும். மீரா மீண்டும் கேட்டாள், அப்போ வாளியை குறைய விடுவது எப்படி தாத்தா? அதுதான், தாத்தா சொன்னார். வட்ட கிணற்றில் கயிறும் வாளியும் நடுவில் நேராக விழும். தண்ணீரை எடுக்க எளிதாக இருக்கும். ஆகையால் காலம் காலமாக மக்கள் வட்ட கிணறு தான் சிறந்தது என்று உணர்ந்தார்கள். அதனால் இன்று வரை எல்லா ஊர்களிலும் வட்ட கிணறுகளை தோண்டுகிறார்கள். குழந்தைகள் கைத்தட்டினார்கள். மீரா மெதுவாகச் சொன்னாள், ஆஹா, கிணறு வட்டமாய் இருக்கிறது என்றால் அதுதான் புத்திசாலித்தனம், வலிமை, பாதுகாப்பு. தாத்தா சிரித்தபடி தலையசைத்தார். தாத்தா கதையை முடித்தவுடன் குழந்தைகள் அனைவரும் கைகளை தட்டினார்கள். அந்த நேரத்தில் பறவைகள் கிணற்றைச் சுற்றி பறந்தன. காற்று மெல்ல வீசியது. தண்ணீர் மினுமினுத்து ஒளிர்ந்தது. தாத்தா மெதுவாகச் சொன்னார், குழந்தைகளே, கிணறு நமக்கு தண்ணீரை மட்டுமல்ல, நம் வாழ்க்கைக்கு நம்பிக்கையையும் தருகிறது. அதை மதித்து பாதுகாக்க வேண்டும். குழந்தைகள் குரல் ஒன்றாகச் சொன்னார்கள், ஆம் தாத்தா, இனி நாமெல்லாம் தண்ணீரை வீணாக்க மாட்டோம். அவர்கள் அனைவரும் கிணற்றை சுற்றி கைகள் இணைத்து ஒரு பெரிய வட்டமாக நின்றனர். வானத்தில் சூரியன் மறைந்து பொன்னிறம் பரவியது. அந்த நாள் குழந்தைகளின் மனதில் ஒரு வாக்குறுதி பதிந்தது. நாம் தண்ணீரை காப்போம், வட்டக்கிணறு போல நம்மை ஒன்றுபட வைத்துக் கொள்வோம்.